நானா உனக்கு தம்பி பாப்பா பிறக்க போறான். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? என்னடா இது நான் மட்டும் பேசுகிறேனே, லலிதா எங்கன்னா? லலிதா வந்து வீடியோக்காக ப்ரிப்பேர் பண்ணதுக்காக கிளம்பிட்டுருக்கா. இது என்ன வீடியோனா, வீட்டில் வந்து குட்டீஸுங்க வந்து என்ன பாடு பண்ணுறாங்க, என்ன அமுக்கலம் பண்ணுறாங்க. ஒரு பொருளை வந்து நம்ம வந்து உக்காரத்துக்காக ஒரு பொருள் வாங்கியிருக்கோம். ஆனால் அவ என்ன அந்த அந்த உக்கார பொருளை வந்து அவ அவ அறிவுக்கு அவ டேலண்ட்டுக்கு எப்படி பண்ணால் கரெக்டாக இருக்குமோன்ட்டு அப்படி பண்ணி வச்சிருக்கா ஸ்ரீவாணி. நான் அந்த பொருள் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். அவள் என்ன பண்ணுறான்ட்டு அதையும் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்னன்னு காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். நீங்களே இந்த பாருங்கள், இதெல்லாம் எங்கே போச்சுன்னா, இதெல்லாம் ஃபுல்லாக தொடச்சி க்ளீன் பண்ணி எல்லாம் வந்து வச்சிட்டு இருந்தா அவள் என்ன பண்ணியிருக்கான்னு மட்டும் பாருங்கள். ஸ்ரீவாணி என்ன பண்ணுற? ஆ, எதுக்கு இதெல்லாம் எடுத்து கீழே போட்டு வச்சிருக்கிற? ஆ, என்ன இது? அது அங்கே இருக்க கூடாதா? இங்கே தான் இருக்கணுமா? சரி, எதுக்கு போட்டு வச்சிருக்கிற? பத்துக்கிறதுக்கா? ஆ, பத்துக்கிறதுக்கா? விளையாடுறதுக்கா? ஆ, என் தங்கம். ஐயோ, ஓ, நம்ம உக்காரத்துக்கு சோபா வாங்கியிருந்தா நீ படுக்கிறதுக்கே ரெடி பண்ணிட்ட. ஆ, ஓகேவா? நல்லா இருக்கா உனக்கு அது?
நைனா நீ குழந்தைய பார்த்து அப்படி சொல்கிற, அதுக்கு மேலே இருந்த நைனா நீ.
ஆ ஆ அப்படியா?
ஆமாம்.
ஓ, அதில் பாதியாச்சும் அவன் இருக்கணும்ல.
ஆ பாதி என்ன, உன்னை விட டாப்பாக வருவா.
ஆ, இங்கே பாருங்க, இப்போ என்ன பண்ணுற? பத்து இருந்தாலா இப்போ என்ன பண்ண போறான்னு மட்டும் பாருங்க. இப்போ வந்து வாக்கிங் மேடம். ஐயோ, இது படிக்கட்டு ஆயிடுச்சா உனக்கு அது? ஆ சரி வா, நந்து நல்லா இருக்கா? என்னது மழையா? மழை இன்னும் வரலடி தங்கம், மழை இன்னும் வரல. ஆஹா, வர மாதிரி இருக்கு, ஆனா இன்னும் வரல. ஸ்ரீவாணிமா என்ன பாக்குற? மழை இன்னும் வரல. இங்க பாரு, மேகமூட்டமா தான் இருக்குது. காட்டுமா, மேகமூட்டமா தான் இருக்கு, இன்னும் மழை வரல. வா சரி வா, தண்ணி கேட்டல, தண்ணி குடி வா. இந்தா இந்த தண்ணி இருக்கு பாரு.
என்ன இது? என்ன இது? என்ன பிதி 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 பிதி? இப்பதானே அம்மா துவச்சி எடுத்துன்னு வந்து வச்சேன் சோபாவை. என்னத்துக்கு போட்டு இருக்க?
ஏய், அவன் என்ன பண்றான்னு மட்டும் பாரு. ஃபர்ஸ்ட் படுத்தா, அதுக்கப்புறம் வாக்கிங்.
ஆ. பாப்பா என்ன பண்றாங்க இது எடுத்து போட்டு?
இப்போ பாரு எப்படி பண்ணானா. நீ என்ன பண்ணியிருந்தியா பண்ணி காட்டு நானா. அப்புறம் பாரு, நீ வழியா பாரு, கெத்தா.
இப்ப நான் பண்ணிட்டா?
எதுக்கு எதுக்கு?
கூப்பிடு லல்லி. ஐயோ அவளும் உக்காந்துக்கிறாடி. ஐயோ ஏ உனக்கு பாதுகாப்பா எப்படி உக்காந்துக்கிறா மட்டும் பாரு லலிதா. இப்படிதாங்க ஒரு ஒரு விஷயமா ஸ்ரீவாணி பண்ணிட்டு இருக்கா.
ஐயோ கண்ணு சுத்துது, கண்ணு சுத்துது, தலை சுத்துது.
ஆனா உனக்கு தம்பி பாப்பா பிறக்க போறான்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாப்பா நம்ம வீட்டில் வந்து தினைக்கும் இந்த மாதிரி சேட்டை தான் பண்ணுவான். அதை வந்து நாங்களாம் ரசிப்போம். உங்கள் வீட்லேயே குழந்தைங்க இந்த மாதிரி பண்ணால் ரசிங்க. தயவுசெய்து திட்டாதீங்க, கத்தாதீங்க, அடிக்காதீங்க. ஓகே, பாய்
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீவாணி பாய் சொல்றேன். நானா நீ சொல்லு பாய் பாய்.
பாய்.